நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறணும்னா என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய பேருக்கு நினைச்சது நிறைவேறதே இல்லை, நினைக்காதது மட்டும்தான் நிறைவேறிக்கிட்டு இருக்கும். அதுவும் உருப்படியானதாக இருக்காது. அதனால் நினைச்ச காரியம் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி அந்த விழுது, இது வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு விழுது வேணும் நமக்கு. அங்கங்கே அங்கே அப்படி கட் பண்ணிங்க. அவங்கக்கிட்ட போய் யாசகமாக காசு கேட்க முடியாது, எனக்கு ஒரு இது கொடுங்கன்னு கேட்க முடியாது. அப்படி உங்களுக்கு கேட்கறதுக்கு முடியும்னா தாராளமாக கேட்டு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ கூட யாசகமாக கேட்டு வாங்கிக்கலாம். இது வாங்கணும், அவங்க கையால் வாங்கணும். விஷயம் இவ்வளோ தான். நாட்டு மருந்து கல்லில் கிடைக்கும். அதையும் தூக்கி அதில் போட்டுட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி அடுப்பாங்கரையில் வைங்க. இது எங்கே இருக்கணும்னா அடுப்பாங்கரையில் இருக்கணும். நீங்கள் எங்கே நிற்கிறீங்களோ அதுக்கு மேற்பட்டு நம்ம இடுப்புக்கு மேலே இருக்கணும். இடுப்புக்கு கீழ் பகுதியில் இருக்கக்கூடாது. இடுப்புக்கு மேல் பகுதியில் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், அது உங்கள் சௌகரியம் தான். அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா ஒரு சந்தனமும் ஒரு பொட்டு மட்டும் வச்சு விட்டுடுங்க. வேற ஒன்றும் அதுக்கு பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்னடா நாங்கள் அடுப்பாங்கரையில் நான் வெஜிடேரியன்லாம் செய்வோம், சிக்கன் மட்டன் இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோமேன்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது பாட்டு அது பாட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா வச்சது வச்சதாகவே இருக்கட்டும். நீங்கள் பாட்டுன்னு உங்கள் சமையல் என்னவோ சௌகரியப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போது நமக்கு நினைத்த காரியங்கள் அது நடத்தி கொடுக்கும். அதுக்காக எல்லாம் நினச்சின்னு இருக்கக்கூடாது. அவசியமான விஷயத்தை நினச்சிக்கிங்க, அதை தொட்டு வேண்டிக்கிங்க, கண்டிப்பாக அதில் வந்து ஒரு பலன் கிடைக்கும். ஏதாவது முக்கியமான விஷயம் இது நடக்கவே மாட்டேங்குதுன்னா அதை தொட்டு வேண்டிக்கிங்க. சந்தர்ப்பம் இருக்கும்போது சந்தர்ப்பம் இருக்கும்போது தொட்டு வேண்டிக்கிட்டு அதை நினச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கும் அது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறணும்னா என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய பேருக்கு நினச்சது நிறைவேறதே இல்லை, நினைக்காதது மட்டும்தான் நிறைவேறிக்கிட்டு இருக்கும். அதுவும் உருப்படியானதாக இருக்காது. அதனால் நினைச்ச காரியம் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்ப்போம். முதல்ல நமக்கு என்ன தேவை அப்படின்னா கல் உப்பு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது நம்ம வீட்டில் இருக்கிற உப்பை பயன்படுத்தக்கூடாது, கடையிலேருந்து தனியாக புதுசாக வாங்கிக்கணும். சமையல் உப்பை பயன்படுத்தக்கூடாது. சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறத பயன்படுத்த வேண்டாம், கடையிலேருந்து வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஆலமரத்துடைய விழுது. ஆலமரம் இருக்கு இல்லையா, அதோடைய விழுது வேறு வேறு, விழுது வேறு. விழுது நிறைய அங்கங்கே அங்கங்கே இறங்கியிருக்கும் பாருங்கள். அந்த விழுது கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். அது எப்படி கட் பண்ணணும்னா, இப்போ விழுது தொங்கதில் பார்த்தா குச்சி குச்சா தொங்கும். அதை நீங்கள் உங்களுக்கு தேவை ஒரு ஒரு முழம் அளவுக்கு நமக்கு வந்து வேணும்னா அதை கத்தி கத்திரி போட்டு கட் பண்ணக்கூடாது. ரெண்டு கல் எடுத்து ஒன்றோட ஒன்று அடித்தோம் அப்படின்னா அந்த விழுதை வச்சு அடித்தோம்னா துண்டாயிடும். ஏன்னா இரும்பு படக்கூடாது, இவ்வளோதான். இல்லை நீங்கள் அர்த்தம் எடுக்க முடிஞ்சால் அர்த்தம் எடுத்துக்கலாம்.
இந்த இந்த மாதிரி அந்த விழுது, இது வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு விழுது வேணும் நமக்கு. அங்கங்கே அங்கே அப்படி கட் பண்ணிங்க. அப்போ கல்லுப்பு, இந்த விழுது, இது ரெண்டும் ரெடி. மூணாவதாக நாம் வந்து இந்த மண் பாண்டங்களெல்லாம் விற்பாங்க இல்லையா, மண் பாண்டங்கள், அதான் மண் பாத்திரங்கள், இந்த அகல் விளக்குகள், கா குடுவை, இதெல்லாம் வந்து விற்கிறவங்க இருக்காங்கல்ல, நம்ம எல்லா ஊர்லேயுமே விற்பாங்க. அந்த மண் பாண்டம் விற்கிறவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு பொருள் வாங்கி மீதி சில்லற காசாக வாங்குற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிங்க. வேறு வழி இல்லைன்னா நோட்டா நோட்டு ரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு பொருள் வாங்குங்க, அவங்க மீதி தரா மாதிரி நீங்கள் அந்த செட்டப் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு பொருள் கேட்குறீங்க, அது ஒரு முப்பது ரூபா அப்படின்றாங்கன்னா நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து மீதி காசு வாங்கணும். அவங்க கையால் வாங்கணும். விஷயம் இவ்வளோ தான், அவங்க கையால் மீதி காசு வாங்கணும். அது சில்லறையாக இருந்தால் நல்லது, சில்லறை இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நோட்டாக கூட வாங்கிக்கிங்க. அதாவது மண்பாண்டம் செய்கிறவங்க, மண்பாண்டம் விற்கிறவங்க கிட்ட இருந்து காசு வாங்கணும், இவ்வளோதான். அவங்கக்கிட்ட போய் யாசகமாக காசு கேட்க முடியாது, எனக்கு ஒரு இது கொடுங்கன்னு கேட்க முடியாது. அப்படி உங்களுக்கு கேட்கறதுக்கு முடியும்னா தாராளமாக கேட்டு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ கூட யாசகமாக கேட்டு வாங்கிக்கலாம். அப்படி வாங்க முடியாதுங்கிறதுனால தான் அவங்கக்கிட்ட ஒரு பொருளை வாங்கி அவங்களுக்கு ஒரு வியாபாரம் ஆன மாதிரியும் இருக்கும். அந்த அவங்ககிட்ட இருந்து வர்ற காசையும் வாங்கிக்கணும். இப்போது நம்மக்கிட்ட ரூபா நோட்டாக இருந்தால் அதை வந்து ஒரு கவரில் போட்டு சுற்றிக்கிங்க. அந்த இதை காயினாக இருந்தால் அப்படியே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மூணு பொருள் நம்மகிட்ட இருக்குது. உப்பு, கடையில் வாங்கின உப்பு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆலமரத்துடைய விழுது இருக்கும். இப்போ மண்பாண்டம் விற்பவங்க கிட்ட இருந்து நம்ம அவங்ககிட்ட வாங்கினா காசு இருக்கும். இப்போ இந்த உப்பு என்ன பண்ணுங்க, ஒரு பாத்திரத்தில், அதாவது கண்ணாடி பாத்திரம் இல்லைன்னா ஜாடி இப்படி தான் இருக்கணும், இல்லைன்னா மண் பாத்திரம், இதுதான். வேறு பாத்திரங்களில் பிளாஸ்டிக் டப்பாவில் கொட்டக்கூடாது. இந்த வேரை வெட்டின்னு வந்தோம் இல்லையா, நம்ம ஆலமரத்துடைய விழுது, அதை நல்லா இப்படி சுற்றி டைட்டாக வச்சு அப்படியே ஒன்றோட ஒன்று முறுக்கி விட்டிங்கன்னா அப்படி நின்றுக்கும். அது அதுவே நூல் கயிறு கம்பி மாதிரி தான் இருக்கும். முறுக்குனா இப்படி இப்படி இருக்கும், ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கும், ஒரு முறுக்கு சுட்டா மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோமே, அது மாதிரி இருக்கும். இதெல்லாம் தூக்கி அந்த இதில் போடுங்க. அந்த காசுன்னா காசை தூக்கி அந்த பாத்திரத்தில் போட்டுங்க. இந்த விழுதை எடுத்து உள்ளே வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பை மேலே கொட்டிக்கிங்க. கொட்டிட்டு ஒரு ஒரு ஏழு எட்டு ஏலக்காய், கொட்டைப்பாக்கு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், அதையும் தூக்கி அதில் போட்டுட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி அடுப்பாங்கரையில் வைங்க. இது எங்கே இருக்கணும்னா அடுப்பாங்கரையில் இருக்கணும். நீங்கள் எங்கே நிற்கிறீங்களோ அதுக்கு மேற்பட்டு நம்ம இடுப்புக்கு மேலே இருக்கணும், இடுப்புக்கு கீழ் பகுதியில் இருக்கக்கூடாது. இடுப்புக்கு மேல் பகுதியில் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், அது உங்கள் சௌகரியம் தான். அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா ஒரு சந்தனமும் ஒரு பொட்டும் மட்டும் வச்சு விட்டுடுங்க. வேறு ஒன்றும் அதுக்கு பூஜை பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. என்னடா நாங்கள் அடுப்பாங்கரையில் நான் வெஜிடேரியன்லாம் செய்வோம், சிக்கன் மட்டன் இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோமேனா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது பாட்டு அது பாட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா வச்சது வச்சதாகவே இருக்கட்டும். நீங்கள் பாட்டுன்னு உங்கள் சமையல் என்னவோ சௌகரியப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட பார்க்காம சாப்பிட்டுக்கிறோம், தப்பு அது. ஒரு வெள்ளி செவ்வாவாவது கொஞ்சம் நம்ம விரத காலமாக இருக்கிறது நல்லது. நான் வந்து எப்பவுமே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வெஜிடேரியனுக்கு நம்ம எதிரி இல்லை, அது தாராளமாக சாப்பிடுங்க. ஆனால் ஒரு அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி காலங்களை அப்புறம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் விரத காலமாக இருந்தால் நல்லது. அது வந்து ஆன்மீகமாக ஒரு பக்கம் இருந்தாலும் ஆரோக்கியத்துக்கும் சிறப்புன்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. எதுக்குன்னா எப்பயாவது ரெகுலராக ஒரே உணவுகள் இருக்கக்கூடாது, நான் வெஜிடேரியன் இல்லாத ஒரு காலம். அதனால தான் அப்போல்லாம் உபவாசம், அதாவது அந்த விரத காலம்னு இருந்தது. சரி போட்டோம், எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ வரேன். ம் இப்போ என்ன பண்ணணும்னா அந்த பாட்டு அங்கே இருக்கட்டும். இப்போது நமக்கு நினைத்த காரியங்கள் அது நடத்தி கொடுக்கும். அதுக்காக எல்லாம் நினச்சின்னு இருக்கக்கூடாது. அவசியமான விஷயத்தை நினச்சிக்கிங்க, அதை தொட்டு வேண்டிக்கிங்க, கண்டிப்பாக அதில் வந்து ஒரு பலன் கிடைக்கும். இது வந்து இப்போ புது முறை கிடையாது, பழைய காலத்து முறை தான். பழைய காலத்து முறையில் இது உள்ளது தான் இது. அதனால் நினச்ச காரியத்தை அதை நடத்தி கொடுக்கும். ஏதாவது முக்கியமான விஷயம் இது நடக்கவே மாட்டேங்குதுன்னா அதை தொட்டு வேண்டிக்கிங்க. சந்தர்ப்பம் இருக்கும்போது சந்தர்ப்பம் இருக்கும்போது தொட்டு வேண்டிக்கிட்டு அதை நினச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கும். அது நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அடுப்பாங்கரையில், அதாவது சமையலறையில் வைக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி அது. செய்து பாருங்கள். நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.